குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. மீனராசிக்கு குரு வக்ர பலன்கள் பற்றி இந்த பதிவில் பார்க்க போகிறோம். குரு வக்ரம் ஆயிட்டார் அப்படின்னா என்னென்ன விஷயங்களில் நன்மையை செய்ய போகிறார், என்னென்ன விஷயங்களில் கொஞ்சம் தீமைகளை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத டீட்டெயில்டாக அந்த பதிவில் பார்த்துடலாம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்க்கலாம். நெகட்டிவ் ஏதாவது இருந்தது அப்படின்னா அதை பாசிட்டிவாக மாற்றிக்கிறதுக்கு என்ன பண்ணணும், என்ன வழிபாடு அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். குரு பகவான் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடமான ரிஷப ராசியில் கடந்த மே மாதம் 1ஆம் தேதி பெயர்ச்சி ஆனார். இப்போ வரக்கூடிய புரட்டாசி மாதம் 23 9/10/2024 அன்னைக்கு குரு வக்ரமாகிறாரு. தை மாதம் 22ஆம் தேதி 4/2/2025 அன்னைக்கு குரு வக்ர நிவர்த்தி அடைகிறார். கிட்டத்தட்ட 4 மாத காலங்கள் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான ரிஷப ராசியில் குரு வக்ரகதியில் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டு. வக்ர பெயர்ச்சி ஏதாவது நடக்குதா அப்படின்னு கேட்டால் வக்ர பெயர்ச்சியெல்லாம் நடக்கல. ரிஷபராசிலேயே வக்ரமாகிறார், ரிஷபராசிலேயே வக்ர நிவர்த்தி அடைஞ்சிடுறார். ஸோ வக்ர பயிற்சிகள் ஏதும் இல்லை. அப்போது உங்களுடைய ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் மூன்றாம் இடத்துல வக்ரம் அடையக்கூடிய ஒரு சூழல். ஆல்ரெடி உங்கள் ராசிக்குள்ளே ஒரு வக்ர கிரகம் இருந்து உங்களை பாடாப்படுத்திட்டு இருக்குது. ராகு ராசிக்குள்ளே வந்துட்டு ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காரு. எந்த ஒரு காரியத்திலையும் நிம்மதி கிடையாது. எதை தொட்டாலும் பிரச்சனை. கணவன் மனைவியாகட்டும், தாய் தந்தையராகட்டும், குழந்தைகளாகட்டும், தொழிலாகட்டும், வேலையாகட்டும், பொருளாதாரமாகட்டும், இப்படி எந்த ஒரு விஷயத்துலையும் வந்து ஒரு நிம்மதி இல்லாத ஒரு சூழலில் தான் இருக்கிற மனசு அப்படிங்கிறது ரொம்ப பாதிப்படைந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு இந்த காலகட்டம் இருக்குது. நிறைய ஏமாற்றங்களை, நிறைய இழப்புகளை சந்திச்சாச்சு. எந்த ஒரு விஷயம் செய்தாலும் அதில் சக்ஸஸ் பண்ணுறதுக்கு பலவிதமான யுக்திகளை கையாள வேண்டியது இருக்குது. அப்படி இருந்தும் அவ்வளவு போராடியும் ஒரு நல்ல ரிசல்ட்டு கொடுக்க முடிய மாட்டேது. தொழில், வேலை, எல்லா விஷயங்களையும், உறவுகளில் எல்லா பக்கம் ஏமாற்றம், ஒரு தனிமை, ஒரு விரக்தியான மனநிலைமையில மீனம் ஓடிட்டு இருக்குது. ராசிக்குள்ளே வக்ரகிரகமான ராகு வந்து உட்காந்துட்டு ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காரு. போதாக்குறைக்கு கடந்த காலகட்டங்களில் ஏழரை சனியில் விரய சனியும் வந்தாச்சு மீனத்திற்கு. சனி பகவான் 12ஆம் பாவத்தில் இருக்கார். விரயஸ்தானத்தில் இருக்கிற விரயச்சனியாக போயிட்டுருக்கு. அந்த சனி பகவான் வக்ரம் ஆயிட்டார். அதனால் கொஞ்சம் விரயங்கள் குறைஞ்சு ஓரளவுக்கு கட்டுக்குள்ளே வர்றதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்துது.
இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை போயிட்டு இருக்கும்போது உங்களுடைய ராசி அதிபதியான குருவும் வக்ரமாகிறார். இதனால் ஏதாவது பிரச்சனைகள் இருக்குமா சார் அப்படின்னு கேட்டால், குரு மூன்றாம் இடத்துல வக்ரமாகிறது பிரச்சனை இல்லை, முன்னேற்றம். என்னென்ன வழிகளில் அந்த முன்னேற்றம் நடக்க போகுது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். முதல்ல லக்னத்தில், அதாவது உங்கள் ராசிக்குள்ளே இருக்கக்கூடிய வக்ர ராகு, ராகு எப்பவுமே வக்ரகதியில் தான் இருப்பார், பின்னோக்கி தான் நகர்வார். அந்த ராகுவினுடைய பாதிப்பை குறைக்கும் விதமாக நிறைய சம்பவங்கள் நடக்க போகுது. இப்போது ராசிக்குள்ளே ராகு இருக்குன்னு பயப்பட வேண்டாம். குரு வக்ரமான அந்த 4 மாத காலம் ராகுவினுடைய பாதிப்பு கட்டாயம் உங்களுக்கு குறையும், கட்டாயம் குறையும். மூன்றாம் இடத்துல குரு பகவான் இருந்தால் அவரே 10 குடியரும் ஆயிடுறார். தொழில் ஸ்தானத்திற்கு அதிபதி தான் அவர். அப்போது தன்னம்பிக்கை, தைரியம், மன உறுதி அதிகரிக்கக்கூடிய வேலையை அந்த குரு பகவான் செய்வார். குரு வக்ர காலத்தில் ரொம்ப ரொம்ப பாசிட்டிவாக ஸ்ட்ராங்கராக இருப்பீங்க. வேலையில் தொழிலில் இருந்து வந்த எல்லா விதமான பிரச்சனைகளும் தீர்ப்பதற்குண்டான வழிவகைகள் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு பிஸ்னஸை 3 பேர் லீட் பண்ணுறாங்க அப்படின்னா, மீனராசி லீட் பண்ணும்போது மட்டும் சரியாக பிஸ்னஸ் ரன் ஆகாது, நல்ல குரோத் வராது, வியாபாரம் நடக்காது. ஸோ அந்தளவுக்கு அன்லக்கியாக இருந்துட்டு இருக்கக்கூடிய காலம் தாண்டி இப்போ நீங்கள் உட்காந்து நல்லா வியாபாரமாகும், நிறையா கஸ்டமர்ஸை பிடிக்க முடியும் அப்படிங்கிற அளவுக்கு சேஞ்சஸ் கொடுத்துருவீங்க குரு வக்ரமாகும்போது. இதற்கு முன்னாடி இருந்த நெகட்டிவ் தாட்ஸ் சுத்தமாக உங்களை விட்டு வெளியிட போயிடும். தாயாரனுடைய உடல்நிலை கொஞ்சம் சீராகும். உங்களுடைய உடல் ஆரோக்கியம் நல்லபடியாகவே மேன்மை அடையும். ஏன்னா ராகு ராசிக்குள்ள மட்டும் இல்லை, உங்களுடைய ராசி அதிபதியான குருவும் ராகுவோட கண்ட்ரோலில் தான் இருக்கிறார். குரு வக்ரமாகாமல் இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல நல்லா புரிஞ்சுக்கோங்க. ராசியும் ராசி அதிபதியும் ராகுவோட கண்ட்ரோலில் தான் இருக்கிறாங்க. இப்போ அந்த குரு வக்ரமாயிடுச்சு. அப்போது குரு வக்ரமானா ராகுவோட பிடியிலிருந்து குரு விடுவிக்கப்படுவார். ஃப்ரீ ஃப்ளோவாக இருக்க போகிறீங்க, ஃப்ரீ ஃப்ளோவாக இருக்க போகிறீங்க. விரயச்சனியினுடைய பாதிப்பு குறையும், தேவையற்ற செலவுகள் குறையும். செலவுகளை எப்படி சேமிப்பாக மாற்றலாம், செலவுகளை எப்படி குறைச்சிக்கலாம் அப்படிங்கிற எண்ணம் சிந்தனையெல்லாம் ஓட ஆரம்பிக்கும். அதீத ஆசை மட்டும் கூடாது. மீனத்திற்கு அதீத ஆசை மட்டும் கூடாது. ரொம்ப ஆசைப்பட்டால் செலவும் அலைச்சலும் உறுதியாக வந்தே தீரும். அலைச்சல் செலவுகளை குறைக்கணும்னா ஆசையை குறைச்சிடுங்க. நியாயமாக கிடைக்க வேண்டிய சன்மானம் உங்களுக்கு கிடைத்தே தீரும். நியாயமாக கிடைக்கக்கூடிய லாபம் கிடைக்கும், அதில் மாற்றம் இல்லை.
நம்ம கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆனதும் பத்தாமல் நம்மளுடைய இளைய சகோதரமும் நல்லா இருக்கும், நம்மளை சுற்றி இருக்கிறவங்களும் நல்லா இருக்கும்னு நினைக்கக்கூடிய எண்ணம் மீனத்துக்கு உண்டு. அந்த எண்ணத்தின் வெளிப்பாடு இந்த குரு வக்ர காலகட்டங்களில் வெளிப்படும். புதிதாக நிலம் வாங்கணுன்ற ஆசை இருக்கும், அதுக்காக முயற்சி செய்துட்டு இருந்தீங்கன்னா அந்த நிலம் வாங்குறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு கிடைக்கும். நல்ல இடமா கிடைக்கும். நல்ல இடமா நல்லா ஒரு பேங்க்கு, திருமண மண்டபம் இந்த மாதிரி இருக்கிற அந்த சரௌண்டிங்கில் நிலம் கிடைக்கிறதுக்கு அமையிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆல்ரெடி உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு சரௌண்டிங்கில் தான் வீடு நிலம் அமைஞ்சிருக்கும். பக்கத்தில் ஒரு மண்டபம் இருக்கலாம், ஒரு ஏடிஎம்மாக இருக்கலாம், பால் சொசைட்டி இருக்கலாம், அந்த மாதிரி ஏதாவது ஒரு அமைப்புகள் இருக்கலாம். அந்த அமைப்புகளில் தான் உங்களுக்கு வீடே அமைஞ்சிருக்கும். மேலும் நிலம் வாங்குறதும் அந்த மாதிரி ஒரு அமைப்புகளில் மாறுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. தைரியமாக வாங்கி போடலாம். அந்த இடம் டெவலப் ஆகிடும். நிலம் வாங்குறதுக்கு யோகம் உண்டு. வீடு வாடகை வீடாக இருக்குது, இல்லை லீஸுக்கு இருக்கீங்கன்னா அந்த வீடு மாறுவதற்குண்டான யோசனைகள் மனசுக்குள்ளே வந்துடும். வீட்டை மாற்றிடுவீங்க. இருக்கிறத விட இன்னும் பெட்டரான ஆப்ஷன்ஸோட வீடு கிடைக்குதுன்னா அங்கே ஷிஃப்ட் பண்ணுறதுக்குண்டான வாய்ப்புகளை சொல்லுது இந்த காலகட்டம். சகோதரத்துக்கு குழந்தை பேறு கிடைப்பதற்கு வாய்ப்புகளை சொல்லுது. மருத்துவத்தின் மூலமாக சகோதரத்துக்கு குழந்தை பேறு, ரைட்டா? ஸோ அப்படி ஒரு விஷயமும் இருக்குது. அதே போல் டாக்குமெண்ட் சம்மந்தமான விஷயங்கள், ஆதார், பாஸ்புக்கு, பேங்க்கில் லோன் கேட்கக்கூடிய ஒரு அமைப்பு, அதே போல் வந்து வெளிநாட்டில் இருக்கிறவங்க பிஆர் அப்ளை பண்ணி கிடைக்காம இருக்கக்கூடிய அமைப்பு, வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அந்த டாக்குமெண்ட் சம்மந்தமான விஷயங்கள் எல்லாமே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து சரியாக மாறக்கூடிய ஒரு அமைப்பு. பிஆர் கிடைக்காதவங்களுக்கு பிஆர் கிடைக்கும். கூடவே இங்கே இருக்கக்கூடிய நபர்களுக்கு பேங்க் லோன் ப்ராசஸ் போயிட்டுருக்குன்னா அது நல்லபடியாக மாறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. நல்ல ஒரு எக்கனாமிக்கல் க்ரோத் சுய முயற்சியின் பேரால் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அடுத்தடுத்த கட்டங்களில் நம்ம எப்படியெல்லாம் இருக்கணும், என்னென்னவெல்லாம் நம்ம டெவலப்மெண்ட்டுக்கு தேவை, என்னென்னவெல்லாம் நம்ம முன்னேற்றத்துக்கு தேவை அப்படிங்கிறத யோசித்து அந்த விஷயங்களை அதிகமாக பண்ணக்கூடிய ஒரு காலகட்டம் குரு வக்ரமாக இருக்கக்கூடிய காலகட்டம். என்ன இந்த காலகட்டம் வேகம் ரொம்ப அதிகமாக இருக்கும், செயலில் வேகம் அதிகமாக இருக்கும், விவேகம் கொஞ்சம் குறைஞ்சு போயிடும். குரு மூன்றாம் இடத்துல இருக்கிற மாதிரியான ஒரு விவேகம் பார்க்க முடியாது. அப்போது இப்போ நல்லா புரிஞ்சுக்கோங்க, உங்களுக்கு நல்ல விதமாக அட்வைஸ் பண்ணக்கூடிய, நீங்கள் நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய நபர்கிட்ட எந்த ஒரு காரியத்தை செய்கிறதுக்கு முன்னாடி டிஸ்கஸ் பண்ணிக்கோங்க. மிக முக்கியமான முடிவுகள், சின்ன சின்ன விஷயங்களை கேட்க வேண்டாம் அவசியம் இல்லை, மிக முக்கியமான முடிவுகளை கேட்டுக்கிறது நல்லது. ஏன்னா இப்போ இந்த காலகட்டம் வேகமாக செயல்படுவீங்க, யோசிக்க மறந்துடுவீங்க. அந்த யோசனையை பிறரிடம் கேட்டு அதுக்கப்புறம் செயல்படுறது நல்லது. நல்ல மாற்றத்தை இது ஏற்படுத்தும்.
உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையிறத பார்க்க முடியும். காது மூக்கு தொண்டை முக்கியமாக, காது மூக்கு தொண்டை ஸ்கின்னு சம்மந்தமான விஷயங்கள்ல கொஞ்சம் பிரச்சனைகள் சமீப காலமாக மீன ராசிக்கு இருந்துட்டு தான் இருக்குது. பெண்களுக்கெல்லாம் கர்ப்பப்பை பிரச்சனை, பிசிஓடி தொந்தரவு, வெள்ளைப்படுது, இது மாதிரியான தொந்தரவுகளும் இருக்குது. ஸோ இதை சரி செய்யும் விதமாக இந்த வக்ரகுரு உங்களுக்கு செயல்பட போகிறார். ஸோ அதுக்குண்டான மெடிசின்ஸ் எடுப்பீங்க, கரெக்டாக ட்ரீட்மெண்ட் போகும், கரெக்டாக பக்காவாக டக்கு டக்குன்னு ரெடி ஆகிடும். அப்படி ஒரு விஷயத்தை சொல்லுது வக்ரகுரு. 10ஆம் அதிபதி 3ஆம் பாவத்தில் வக்ரம் பெற்றிருக்கிறாங்க. அப்படிங்கும்போது தொழில் சார்ந்து உங்களுக்கு உண்டான கருத்துக்களை, ஒரு விஷயத்தை இப்படி தான் செய்யணும், இந்த மாதிரி தான் போகணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிருப்பீங்க இல்லையா, அந்த சிந்தனையிலிருந்து வெளியே வர மாட்டீங்க. கூட இருக்கிறவங்க சொல்லக்கூடிய பிளான் இதை விட அட்டகாசமான பிளானாக இருக்கும். ரொம்ப ஈஸியாக நம்ம வெளியே நம்ம நினச்ச விஷயங்களை அச்சீவ் பண்ணலாங்கிற மாதிரியான பிளானெல்லாம் வச்சுருப்பாங்க. ஆனால் நான் தலையை சுற்றி தான் மூக்க தொடுவேன் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் பிடிவாதம் காட்டுவீங்க தொழில் சார்ந்த விஷயங்களில் மீனராசி என்பர்கள். ஸோ அந்த பிடிவாதத்தை சற்று தளர்த்தி கொள்வது நன்மை அப்படிங்கிறத சொல்லுது. நிறைய மாற்றங்களில் தொழிலில் செய்வீங்க, துணிஞ்சு செய்வீங்க. அத்துணை மாற்றங்களும் உங்களுடைய டெவலப்மெண்ட்டுக்காக சப்போர்ட் பண்ணுவே தவிர உங்களை கீழே இறக்கிறாரு. ஸோ அது குட் அண்ட் வெல், நல்ல விஷயம்தான், தப்பு சொல்கிறதுக்கு இல்லை. அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா அந்த குரு பகவான் ராசிக்கு 3ஆம் இடத்துலேருந்து உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தை பார்வை செய்கிறாரு. 7ஆம் இடத்துல ஆல்ரெடி ஒரு வக்ர கிரகம், நிரந்தர வக்ர கிரகம் கேது இருக்குது. இப்போ வக்ரம் பெற்ற குரு பார்க்குறாரு. நேர்கதியில் இருக்கக்கூடிய குரு பலம் குறைவு, வக்ரம் பெற்ற குருவுக்கு பலம் அதிகம். பூமிக்கு அருகில் இருக்கிறாருன்னு அர்த்தம் அது. அப்போது 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது தரக்கூடிய அத்துணை விதமான பாதிப்புகளையும் வக்ரகுரு நிவர்த்தி செய்வார். கணவன் மனைவி இடையே இருந்து வந்த பலவிதமான பிரச்சனைகளுக்கு தீர்வு இந்த காலகட்டம் கிடைக்கப் போகுது. கணவன் மனைவி இடையே நல்ல புரிதலும் அந்யோன்யமும் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இது மாறும். நம்மளுக்காக தான் இவ்வளோ சிரமப்படுறாங்க, நம்மளுக்காக தான் இவ்வளோ உடல் உழைப்பு ஏற்றுக்கிறாங்க, நம்மளுக்காக தான் இவ்வளோ அட்ஜஸ்ட் பண்ணி போகிறாங்க அப்படிங்கிறத உங்களுடைய வாழ்க்கை துணை புரிந்து கொள்வதற்குண்டான ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டம் ஏற்படும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. அடுத்ததாக பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப்பில் தொழில் செஞ்சுட்ருக்கீங்க அப்படின்னா பார்ட்னர்ஸ்குள்ளே நிறைய தகராறுகள் வந்திருக்கும் சமீப காலமாக. ரெண்டு பேரும் விட்டு பிரிஞ்சு போகக்கூடிய ஒரு சூழ்நிலை கூட ஆயிருக்கும். ரெண்டு பேரும் பார்ட்னர் போட்டு ஒன்றும் பண்ண முடியல, லாஸில் தான் போயிட்டுருக்கு, ரெண்டு பேரும் பிரிஞ்சிருவோம், உன்னால தான் எனக்கு லாஸு, என்னால் தான் உனக்கு லாஸுன்னு சண்டை கட்டிகிட்டு இருக்கக்கூடிய அமைப்புகள்லாம் இருந்திருக்கும். இப்போ அதையெல்லாம் தாண்டி பார்ட்னர்ஸ்குள்ளே ஒரு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், புரிதல், எங்கெங்க தப்பு நடந்து ரெண்டு பேரும் பேசி யோசித்து அனலைஸ் பண்ணி அதுக்கப்புறம் அந்த தவறுகளை திருத்திக் கொள்ளக்கூடிய ஒரு சூழலில் இருக்கிறீங்க அப்படிங்கிறத சொல்லுது. ஸோ இது ஒரு நல்ல விஷயம். மூன்றாவதாக அந்த குரு பகவானினுடைய பார்வை 7ஆம் இடத்துக்கு கிடைக்கிறதுனால நிறைய வாடிக்கையாளர்கள் கிடைப்பாங்க. வாடிக்கையாளர்கள் கிடைப்பார்கள். நண்பர்களுக்கு கொடுத்த கடன் தொகை வசூலாகக்கூடிய ஒரு சூழலை சொல்லுது. நல்ல வாடிக்கையாளர் கிடைப்பாங்க, கடன் தொகை வசூலாகும் அப்படிங்கிறது சொல்லுது. வியாபாரம் விருத்தியாகும். வியாபாரம் நல்லபடியாக விருத்தியை பெறும். இது வரைக்கும் கொஞ்சம் வாடிக்கையாளர் இல்லாமல் முடங்கி போச்சுன்னு தான் சொல்லணும். பெரிய வியாபாரம் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தீங்க. இப்போ அதெல்லாம் மாறப்போகுது. அதெல்லாம் மாறப்போகுது. வெளியூர் வெளிமாநிலத்தில் இருக்கிறவங்க மீனராசி அன்பர்களுக்கு பொருளாதார ரீதியான குறைபாடுகளும் இருந்துட்டு இருந்தது. நிறைய காசு பணத்தை சம்பாதிக்க முடியாமல், வேலை இருந்தும் செய்ய முடியாமல், சம்பாத்தியம் குறைஞ்சு போயிட்டு இருந்தது வெளிநாட்டில் வெளிமாநிலத்தில் இருக்கக்கூடிய மீனராசி அன்பர்களுக்கு. இனிமேல் அந்த பிரச்சனை நீங்க போகுது. அந்த பிரச்சனை நீங்க போகுது. வெளியில் நல்ல சம்பாத்தியத்தை உருவாக்கி கொள்ள போகிறீங்க. கையில் காசு பணம் அதிகமாக புழங்கக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்துது வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய மீனத்திற்கு. பாருங்க, மூன்றாம் இடத்துல குரு பகவான் இருந்தால் ஒன்பதாம் இடத்தை பார்ப்பார். ஒன்பதாம் இடம் வளர்ச்சிக்கான ஸ்தானம். அதை வக்ரம் பெற்ற குரு பார்க்கும்போது மேலதிகாரிகளும் குரு ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய நபர்களும் உங்களுடைய தந்தையாரும் உங்களுடைய வளர்ச்சிக்காக சில முக்கிய முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு சூழல் உண்டாகிறது. மேலதிகாரிகள், தந்தை, குருஸ்தானத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் உங்களுக்கு எகெயின்ஸ்டாக செயல்படுவாங்க. ஆனால் உங்களை பிடிக்காம கிடையாது, உங்களை ரொம்ப பிடிச்சி போய் தான் உங்களுக்கு எகெயின்ஸ்டாக நீங்கள் பண்ணக்கூடிய தவறுகள் எல்லாம் சுட்டி காட்டிகிட்டே இருப்பாங்க. அப்படி பண்ணாத, இப்படி பண்ணாத, இதை செய்ய, அதை செய்ய, அப்படி இப்படின்னு ஓவராக நச்சையாக இருக்கும். ஓவராக வேலை வாங்குவாங்க, ஓவராக அக்கறை எடுத்துக்குவாங்க. அதெல்லாம் எதுக்கு தெரியுங்களா? உங்களை டெவலப் பண்ணுறதுக்கு. வெறும் கல் சிலையாகாது, அடிபட்ட கல் கண்டிப்பாக சிலையாகும். உளியில் அடிபட்ட கல் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ அப்படி உங்களை செதுக்கிறதுக்கு உண்டான வேலையை உங்களுடைய தந்தை, வயது மூத்த நபர்கள், குருஸ்தானத்தில் இருக்கக்கூடிய நபர்கள், மேலதிகாரிகள் எல்லாருமே செய்கிறாங்க. இந்த காலகட்டம் அவங்ககிட்ட நல்ல உறவு நிலை இருக்காது. ஏன்னா நம்மளுக்கு எகெயின்ஸ்டாக செயல்படுறாங்க, நம்மளோட குற்றங்களை சொல்லிகிட்டே இருக்கிறாங்களே. ப்ராக்டிக்கலாகவே அது நம்ம இயல்பாகவே நம்மளுடைய மனித குணமே அதுதானே. ஸோ அந்த மாதிரி அந்த உறவுகள்கிட்ட நம்ம கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ண பார்ப்போம். அப்படி ஒரு விஷயம் நடக்குது. வெளியூர் வெளிமாநில வெளிநாடு சம்மந்தமான விஷயங்கள், தொழில் சார்ந்த விஷயங்களுக்கு, வேலைக்காக, படிப்புக்காக, இப்படி எந்த அமைப்புகளாக இருந்தாலும் வெளிநாடு வெளிமாநிலம் போகணும்னு முயற்சி எடுத்தால் கண்டிப்பாக அது சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும், மாற்றம் இல்லை. பாருங்கள், கடைசியாக குருவினுடைய பாக்கிய பார்வை உங்கள் ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்துக்கு விழுகுது. என்னென்னவெல்லாம் செய்யணும்னு விருப்பப்பட்டோமோ, என்னென்னவெல்லாம் நம்மளுக்கு செஞ்சால் நல்லதுன்னு நினச்சோமோ அத்தனையும் படிப்படியாக ஒவ்வொன்றாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பினை அந்த குரு பகவான் தருகிறார். முன்னேற்றம் மட்டும் கிடையாது, பொருளாதாரத்திலையும் வளர்ச்சியை தரக்கூடிய ஒரு பார்வை தான் அந்த 11ஆம் பார்வை. மூன்றாம் இடத்துல குரு இருந்து 10ஆம் அதிபதியாகி அவர் 11ஆம் இடத்தை பார்க்கும்போது செய்தொழிலில் வேலையில் நல்ல லாபத்தை பெறக்கூடிய ஒரு சூழலை அந்த குரு பகவான் ஏற்படுத்துவார்.
உறவுகள்கிட்ட கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு அமைப்பு அப்படின்னா வாழ்க்கை துணை, தந்தை, மூத்த சகோதரம், பாலிய நண்பர்கள், இந்த 4 உறவுகளும் உங்களை புறக்கணிப்பாங்க. உங்களுடைய திறமைகளுக்கு அங்கீகாரம் தர மாட்டாங்க. நீங்கள் என்ன பண்ணலாம், நீங்கள் என்னத்தை பண்ணிட்டுன்னு கேட்பாங்க. அவங்களால கொஞ்சம் மன உளைச்சலும் வரும். ஸோ அதை மட்டும் அனுசரிச்சுக்கணும். ஸோ இப்போ நிறைய பாசிட்டிவ் இருக்குது, சின்ன சின்ன நெகட்டிவ் இருக்குது இல்லையா? அந்த நெகட்டிவை பாசிட்டிவாக மாற்றுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, சிம்பிள், அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று பெருமாளுக்கு 2 நெய் தீபம் போடுங்க, துளசி வாங்கி கொடுங்க, வழிபாடு பண்ணிட்டு வாங்க. பிறந்த கிழமை அன்னைக்கு, பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கும் எல்லா விதமான பிரச்சனைகளும் தீர்ந்து நல்ல வளர்ச்சியோட நல்ல முன்னேற்றமும் நல்ல செல்வச் செழிப்பும் உண்டாகும். மேலும் உங்களுக்கு எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.